Hello friends, இந்த video உங்களுக்காகவே ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சப்ஸ்கிரைபர், ஃபாலோவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஹாய், ரொம்ப நன்றியும் கூட. நீங்கள் ரொம்ப ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. Thank you so much. So புதுசாக வந்தாக்களும் ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் இந்த வீடியோக்கெல்லாம் தெரிஞ்சுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். வழமையாக கஸ்டமர் ஒரு ஆள் கால் பண்ணியிருந்தவங்க. நான் அந்த வீட்டை போயிட்டு பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸ், அதில் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க என்ன விஷயம்னு கேட்டால், கேட் அடியில் இருக்கிற லைட்டு வந்து எரிய இல்லைன்னு சொல்லி அதோட நாலஞ்சு வேலையும் சொன்னுவாங்க. ஸோ இது தான் பெஸ்ட்டாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நான் ஃபுல்லாகவே கழட்டின பிறகு இது வந்து ஒரு தண்ணி போகாத அளவுக்கு உள்ள ஒரு லைட்டு தான். ஆனாலும் உள்ளுக்கு எப்படி தண்ணி போணுச்சோ என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே பாருங்கள் எப்படி கரல் கட்டி கிடக்குன்னு. ஏற்கனவே இதில் வந்து நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது இதில் வந்து இந்த மேட்டுக்கு வர அந்த கவரும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் அது ஃபுல்லாகவே கரல் ஏறி போயிருந்து உள்ளுக்குள்ளே ஸ்ப்ரிங்கும் வந்து டேமேஜ் ஆகிட்டுது. அதனால் ஃப்ரெண்ட்ஸு என்னவோ தெரியல, அதில் லைன் சப்ளை வரவே இல்லை. ஸோ நானும் அந்த அம்மாட்ட கால் பண்ணி சாரி வீட்டுக்கார அம்மாட்ட கூப்பிட்டு சொன்னேன்னா, அம்மா அந்த லைட்டை ஆஃப் சுவிட்சை போடுங்கன்னு சொல்லி அவங்களும் போட்டவங்க. நானும் செக் பண்ணி பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், பவர் வரைய இல்லை. அதனால என்ன செய்யன்ற என்றால் அதன் லைன் எங்கே போகுது என்ன மாதிரின்ட்டு பார்த்தேன் நான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏற்கனவே நான் போட்டிருப்பேன் லைவ்லேயே, அந்த video நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கு ரொம்ப கஷ்டம்னு தான் நினச்சேன்னா ரொம்ப சிம்பிளாகவே முடிக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த
சிம்பிளாண்டு இது வந்து அண்டர் கிரவுண்ட், அதாவது வந்து கீழ்ப்பக்கத்தால் இந்த லைன் எடுக்கையில் அவங்க வந்து வேலின்ற கரையோடைய சும்மா வெறும் அந்த பனவேலியில் வச்சுருந்தாங்க. அந்த வேலியிலேயே பட்டையை போட்டு அதை வந்து கான்க்ரீட் பைப்பு போட்டு ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருந்தவங்க. ஸோ அதனால் எனக்கு ஈஸியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதில் சப்ளை வந்து ரெண்டு லைன் வந்து ஜாயிண்ட் அடிச்சிருந்தவங்க. அந்த ஜாயிண்டில் தான் பிரச்சனை நான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்புறம் ஜாயிண்ட்டாக பார்த்தேன் நான் ஃப்ரெண்ட்ஸ். அதில் கொஞ்சம் கேஸை டேமேஜ் இருந்துச்சு, அதை ஸ்பிட் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம் friends. Bye bye, thank you so much.